ஹலோ விவாஸ், பயங்கரமான அங்காரக அமாவாசையானது வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று வரப்போகிறது. அன்றைய நாள் வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் மல்லிகைப்பூ மற்றும் அகத்திக்கீரையை வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதோடு நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க கொடுங்க. இதை விட இன்னொரு மிக சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய ஒரே நாளில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் நீங்க வழிபாடு செய்து கொண்ட புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும், பித்ரு தோஷமும் நீங்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாக அன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த இரண்டு பொருட்களை மறக்காம பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து சொல்லக்கூடிய இந்த இடத்துல வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் உடனடியாக தீர ஆரம்பிக்குங்க. எனவே அன்றைய நாள் எந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயங்களை செய்துட்டு வந்தால் அது நமக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையான அன்றைய தினத்துல தான் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அமாவாசை என்பதால தான் அங்காரக அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்றோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொன்னாவே ஒரு சில விஷயங்களானது நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது அமாவாசை நாளில் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடாது. அதே போல் மதியம் அந்த உச்ச நேரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லியிருப்பதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள் அப்படிங்கிறது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பேய் பிசாசுக்களுக்கு உகந்த நாள். இந்த பேய் பிசாசுக்களுடைய சக்தியானது அமாவாசை போன்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அதீதமானதாக இருக்கக்கூடும் என்பதால தான் இந்த நாட்கள்ல நம்முடைய வீடுகளில் கடவுள் வழிபாடு, நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னாலுமே பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனையானது வரும்போது அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை நம்ம தற்காத்து கொள்ள அந்த கடவுளை தானே வழிபாடு செய்வோம். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை போன்ற நாட்கள்ல தீய விளைவுகள் அதிகமாக நடப்பதாலேயோ என்னவோ கடவுள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிப்பதை தாண்டியும் இந்த ஒரு அமாவாசை நாள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல சூட்சும சக்தி நிறைந்த ஒரு நாளுங்க. அதுலயும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த ஒரு அமாவாசை அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அமாவாசையாக அமைஞ்சிருக்குங்க. மல்லிகைப்பூவை எடுத்து நம்ம காசு இருக்கக்கூடிய பர்ஸ்லையோ இல்லைனா கபோர்டுலையோ நம்ம மல்லிகைப்பூவோடு சேர்த்து அந்த காசை வச்சுட்டு வரும்போது கடன் பிரச்சனைகள் தீரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பணமானது மள மள மளன்னு பெருக ஆரம்பிக்குங்க. அதாவது எப்படிங்க இந்த பூ வச்ச உடனே அப்படியே பணம் கொட்டிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த பூ வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. முதல் கட்டமாக தொழிலில் மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமானது ஏற்படும். அதன் மூலமாக வருமானமானது கைக்கு வரக்கூடுங்க. அந்த வருமானத்தை சேமித்து வைக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் சூழலானது அமையுங்க. தேவையில்லாமல் வண்டி வாகனங்கள் பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள், அதே போல் மருத்துவ செலவுகள், வீட்டில் ஏதாவது பொருட்கள் பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்க ஆரம்பிக்கும் நல்ல காலமாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பணத்தையும் பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து சேர்த்து வைத்து கொண்டே இருக்கலாங்க. ஸோ இது மாதிரியான பரிகாரத்தை செஞ்சுட்டு வரும்போது இது மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரையை வந்து அன்றைய தினத்தில் பசு மாட்டிற்கு கொடுத்துட்டு வரணுங்க. பசு மாட்டில் தான் அத்தனை தெய்வங்களுமே உறைந்து இருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரே ஒரு பசு மாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு வரும்போது அத்தனை தெய்வங்களையும் நாம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் வழிபாடு செய்து கொண்ட பெரும் புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்குங்க. அதுலேயும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுப்பதற்கு உரிய நாளாக இருப்பது இந்த ஒரு அமாவாசை நாள் தாங்க. ஸோ அதனால தான் இந்த அமாவாசை நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்க, எந்த நேரத்தில் இதெல்லாம் செஞ்சால் நல்லதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மல்லிகை பூவை வச்சுட்டு வாங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு அன்றைய தினத்தில் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த ஒரு மல்லிகை பூவை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பணம் சேர்த்து வைக்கிறீங்க இல்லையா, அது பர்ஸாக இருக்கலாம், கபோர்டாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும் சரிங்க, அந்த பணம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு மல்லிகை பூவுடைய பூவை மட்டும் எடுத்துகிட்டு போய் அப்படியே அந்த இடத்துல வச்சுட்டு வாங்க. இதை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஆறு மணியில இருந்து ஆறு முப்பது மணி வரையிலான இந்த நேர காலத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி செஞ்சுட்டு வரலாம். சரிங்க, மாட்டுக்கு அதாவது பசு மாட்டுக்கு எப்போதுங்க இந்த ஒரு அகத்திக்கீரையை கொடுப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் அவங்களுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருப்பாங்க. அவங்கள நீங்கள் மனதார நினைத்து கொண்டு அவங்களுக்காக ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களுக்காக நீங்கள் அகல் விளக்கில் தான் ஏற்றணும். ஏன்னா தெய்வங்களுக்கு ஏற்றக்கூடிய விளக்கை பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது அந்த விளக்கை நாம பயன்படுத்தக்கூடாதுங்க. இதனால் சக்தி மோதலானது உருவாகும். ஸோ ஆனால் அவங்களுக்காகவே நீங்கள் ஏதாவது ஒரு காமாட்சி விளக்கு வச்சிருக்கேன்னா அதில் நீங்கள் தாராளமாக ஏற்றலாங்க. இல்லை என்றால் இது போன்று அகல் விளக்கில் ஏற்றுங்க. ஏற்றிய அந்த அகல் விளக்கை தனியாக வச்சுக்கோங்க. அடுத்த முறை அமாவாசை நாட்களில் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது அந்த விளக்குகளில் நீங்கள் தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். தவறு எதுவும் கிடையாதுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோரை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அகத்திக்கீரையை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு கொடுத்துட்டு வாங்க. பசு மாட்டுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பசு மாட்டிற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சின்னதாக கற்பூரத்தை வைத்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு உங்களுடைய கையால் கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தோ இல்லைனா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தனை தெய்வங்களை வழிபாடு செய்து கொண்ட புண்ணியமும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா பசுவுக்கு இந்த அகத்திக்கீரையை கொடுத்துடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லா இடங்கள்லையுமே அமாவாசை நாட்களில் இந்த அகத்திக்கீரை கண்டிப்பாக கிடைக்குங்க. சின்ன கட்டே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா தான் இருக்கும், மிஞ்சி போனால் பத்து ரூபா இவ்வளோதாங்க இருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற புண்ணியமானது கிடைக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற அமாவாசை நாட்களில் நமக்கு எந்தவித கெட்டதும் நடக்காமலும் இருப்பதற்காக நாம் தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ளணும் இல்லையா? ஸோ அதற்காக தான் பார்த்திங்கன்னா பசுவுக்கு அகத்திக்கீரையும் நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரே ஒரு மல்லிகை பூவையும் வச்சுட்டு வந்தால் போதுங்க. எல்லா பிரச்சனைகளும் தீரும், காசும் சேர ஆரம்பிக்கும், நீங்கள் நினச்சதும் நல்லபடியாக நடக்கும். அத்தனை தெய்வத்துடைய அருளாசியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது கோவந்தனம் என்ற பசு பூஜை செய்யும் போது நமக்கு ஏராளமான பலன்களானது கிடைக்குங்க. இது பாவத்தையே சேர்க்கும். பசுவை கண்டால் மகாலட்சுமியை கண்டதாக ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அப்போது நீங்களே புரிஞ்சுக்கோங்க பசுமாடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு புண்ணியம் பெற்றது அப்படிங்கிற விஷயத்த. அகத்திக்கீரையை அதற்கு கொடுத்து விட்டு பின்பக்கம் தொட்டு வணங்கி மும்முறை வலம் வந்து மீண்டும் விழுந்து வணங்க வேண்டுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உடனடியாக நடக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாம் நம்முடைய வாழ்க்கையில் அறியாமல் செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். கொலை களவு செய்தால் உண்டாகக்கூடிய பிரம்மஹத்தி முதலிய தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. அதே போல தாங்க நீண்ட நாட்களாகவே திதி கர்மா செய்யாமல் வீட்டில் இருந்தாலும் அந்த பாவம் பதினாறு அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு தருவதால் உடனடியாக நீங்கள் ஆரம்பிக்குங்க. அமாவாசை நாட்கள் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து நம்ம திதி தர்ப்பணம் அவங்களுக்காக படையல் போட்டு வழிபாடு செய்யணுங்க. இதெல்லாம் என்னால் செய்ய முடியலங்க அப்படின்னா நான் ரொம்பவே வந்து தினமுமே வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னால் வந்து நேரத்தை ஒதுக்கி பண்ண முடியாதுங்க இவ்வளோ விஷயத்தை அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரே ஒரு கட்டு அகத்திக்கீரையை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் போகக்கூடிய வ இடங்களில் எந்த இடத்துல பசுமாடு இருக்கோ அந்த பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு பசுவை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செய்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வந்த புண்ணியமும் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா தோஷங்கள் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. பித்ரு தோஷங்கள் இருந்தால் நீங்கி சுப வாழ்வானது ஏற்படும். குழந்தை பேறு இல்லாத பெண்கள் பசுவுடைய தலைவாலில் பொட்டு வைத்து சந்தான லட்சுமி துதியை பதினாறு முறை கூறியபடி சுற்றி வந்து வணங்கி அகத்திக்கீரையை கொடுத்தால் கருவில் குழந்தையானது மலரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, திருமணமாகாத பெண்கள் பசுவை அரச மரத்துக்கு அடியில் நிற்க வச்சுட்டு அருகம்புல் அகத்தி பூ கீரையை கொடுத்து காமேஸ்வரி மந்திர மூலத்தை ஜபம் செய்திட எந்த வயது ஆனாலுமே திருமண தடை அகன்று மணமேடை ஏறக்கூடிய பாக்கியமானது கிடைத்து விடுங்க. பசுவிற்கு மாலை அணிவித்து அதை எடுத்து தன்னுடைய கழுத்துல போட்டுக்கொண்டு அரச மரத்துல வலம் வருதல் வேண்டும். இப்படி நிறைய நன்மைகளானது பசுவிற்கு அகத்திக்கீரையை கொடுப்பதால நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மறக்காம செஞ்சுடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.